வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 1043வது புகழாகும். தென் சிறுவலூர் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனதனனா தனனதனா தான, தனதனனா தனனதனா தான, தனதனனா தனனதனா தான, தந்ததான. வரி வரியாய் மகளிர் உலாவார, தனதனமே கருதிடுவார் சார. வகை வகையாய் மதனின் விழா காணும் மங்கையோடு மணிமணியாய் மதன் ரதியாய் மாறி உலகுலகே உற உறவாய் மேவி வனிதையர் பால் வளருவதே வாழ்வதென்ற பாணி. தெரிவதிலா மனைவி கணா நேர மகன் மகளே மனைகளுலாவர. தெரிவதிலா மனைவி கணா நேர மகன் மகளே மனைகளுலாவார. சிவன் விதி போல் சிறுமையுரா சேயன் அன்பு நாடி முருகா முருகா தினம் நினையே கவிதைகளாய் பாடி, தினம் நினையே கவிதைகளாய் பாடி, உலகமெல்லாம் உனது விழா தேடி, சிறுவன் உன் ஆதரவில் சதா வாழ அஞ்சல் தாராய். அரி அயன்னே அழுகையிலாதேக ஒரு பெருமா வடிவ மகாதேவன் அரியவும்மா பிரணவமே ஓதுகின்ற கோவே. அனுதினமே நினது மகா கோவில் உடனுடனே உருகிடுவார் வாழ அருளருளே அருளிடுவார் பிராண கந்தவேளே. கிரியையிலா சுரரெல்லாம் ஆள வினைநெறியால் அமரரெல்லாம் வாழ வெகு சமராடிய அமரா வீர எந்தை வாழ்வே. மினலொளிபோல் இடையுளமானோடும் அழகு தெய்வானையோ மணமே சூடும் விதியுளனாகி சிறுவளூர் மேவு தம்பிரானே. விதியுளனாகி சிறுவளூர் மேவும் தம்பிரானே. முருகா முருகா முன்வா முத்தமிழ் தலைவா நீ ஓடோடி வா. எங்களின் குறைகளை நீக்கி என்றென்றும் எங்களுடன் இரு முருகா.